உனக்கு உன்னை வெட்டினவனை விட, அவனை காப்பாத்தின வக்கீலை விட என் மேல கோவம் அதிகம்னு எனக்கு தெரியும். உன் மனசு துடிக்கிற துடிப்பு, உன் உடம்பு படுற வேதனை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஹே, நீ என்ன ஒரு கோழைன்னு தானே நினைச்சிட்டு இருக்க? ஹே, நான் கோழை இல்லை, கொலைகாரன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வக்கீல் பிரம்மானந்தம் கிரிக்கெட் பாலால் அடிபட்டு செத்தானே, அது விபத்து இல்லை, ஒரு திட்டமிட்ட கொலை. நியாயத்துக்காக நான் பண்ண கொலை. நானும் எல்லாரும் மாதிரி சாட்சி சொல்றதுக்கு கோர்ட்டுக்கு போறது என்ன இருந்திருக்கும்? பத்தோட பதினொன்னா இருந்திருப்பேன். No difference. ஒரு வக்கீலோட வாத திறமைக்கு முன்னாடி போலீஸும் சட்டமும் ஒண்ணும் பண்ண முடியாது. சட்டத்துக்கு பின்னாடி இருந்துகிட்டு நாம எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அவங்களுடைய எண்ணத்தை உடைக்கணும். அவங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கணும். சத்தியமா சொல்றேன், உனக்கு நிச்சயமா நியாயம் கிடைக்கும். அந்த ஜானகிராமன். சார், சார் ஒரு கேஸ் பத்தி
ஆ கேஸை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஃபீஸை பத்தி பேசலாமா?
உங்களுக்கு எப்படி வேணாலும் தரேன். இந்தியன் கரன்சி, டாலர்ஸ், உங்க வசதி.
என்னை பத்தி நல்லா தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்க.
உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தாண்டா வந்திருக்க. நிச்சயமா நீங்க என்ன காப்பாத்துருவீங்களே?
காப்பாத்துறதா? கொலைகாரன், தீவிரவாதி, கற்பழிச்சவன், இந்த மாதிரி எத்தனையோ குற்றவாளிகளை நான் காப்பாத்திருக்கேன். கொலைகாரன் பத்து லட்சம் கொடுத்திருக்கான், கற்பழிச்சவன் இருபது லட்சம் கொடுத்தான், தீவிரவாதி ஐம்பது லட்சம் கொடுத்தான். இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்குன்னே பிறந்தவன் நான். கேஸுக்கு ஏத்த மாதிரி ஃபீஸ்.
என்னங்க பயங்கரமான விஷயத்துல இவ்வளவு கேஷுவலா சொல்றீங்க?
ம், பயங்கரம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான், எனக்கு இல்ல. நான் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணும்போது ரொம்ப கேஷுவலா இருப்பேன். நான் அப்படிக்கிற ஒவ்வொரு பஞ்சுக்கும் வேடிக்கை பார்க்கறவங்க கை தட்டிக்கிட்டே இருப்பாங்க, எதிரிங்க துடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்.
உன் கேஸ் என்ன சொல்லு?
ஒரு கொலை பண்ணணும்.
யாரு?
உங்களை மாதிரி ஒரு விஐபி.
விஐபியா? என்ன ஆளை வச்சு கொல்ல போறியா?
நானே கொல்ல போறேன். என் கையால அவனை துடிக்க துடிக்க கொன்னாதா என் வெறி அடங்கும்.
Good, very good. உன் ஆசைப்படி என்ன வேணா பண்ணு. ஆனா ஆஸ் அட்வொகேட் நான் ஒரு ஐடியா தரேன். அவன் தனியா இருக்கிற இடமா பார்த்து செலக்ட் பண்ணிக்க.
தனியான இடம்தான்,
ஐ விட்னஸே இல்லாம பாத்துக்க.
நிச்சயமா யாரும் இருக்க மாட்டாங்க.
நைட் டைமா இருந்தா பெட்டரா இருக்கும்.
இந்த நேரம் சரியா இருக்குமா?
கரெக்டான டைம். ஆமா, விஐபின்னு சொல்ற, உன்னை பார்க்க அவன் தனியா வருவானா?
அதான் வந்துட்டியடா.
யாரா நீ?
வக்கீல் பிரம்மானந்த கொன்னவன், உன்னை கொல்ல போறவன், உன்ன மாதிரி அயோக்கிய வக்கீல தீர்த்து கட்ட வந்தவன்.
ஏய், stop stop, no no.
Sir one minute, இங்க டாய் ஃபெஸ்டிவல் நடக்குது. உள்ள போறதா இருந்தா ஏதாவது டாய் ட்ரெஸ் போட்டு தான் போகணும்.
அப்படியா? எனக்கு ஒண்ணு கொடு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல டாய்ஸ் கார்னிவல் நடக்க போகுது. எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரா வரிசையில் வரவும். Come on!
Hi, my dear friends, welcome. Welcome. Please proceed. Please proceed. Please proceed. Please proceed.
Thank you my lord.
Dear dolls, இது ஒரு ஃபைட்டிங் கேம். நான் ஒரு பேட்மேன், இவ ஒரு பேட்மேன். நான் இப்ப இவனை வேட்டையாட போறேன். Come on, clap! Yeah! Yeah! ஏய், என்ன சொன்ன? கோர்ட்ல நீ அடிக்கிற பஞ்சுக்கு எதிராளி துடிச்சிட்டு இருக்கணும், ஆடியன்ஸ் ரசிச்சுட்டு இருப்பாங்களா? இப்போ பாரு மவன, நான் அடிக்க போற பஞ்சுக்கு நீ எப்படி துடிக்க போற, ஜனங்க எப்படி ரசிப்பாங்கன்னு. Come on everybody, clap! எத்தனையோ கேஸ்ல பொய்ய உண்மைன்னு நீ நிரூபிச்சிருக்க. இப்போ உன் கேஸ்ல உண்மைய பொய்ய நான் நிரூபிக்க போறேன். எப்படி? Come on, clap! எப்படி எப்படி கொலை பண்றதுக்கு எப்படி ஐடியா கொடுத்த நீ? தனியான இடம், ராத்திரி நேரம், ஐ விட்னஸ் யாரும் இருக்க கூடாதா? நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு. பப்ளிக் பிளேஸ், ஃபுல் லைட்ஸ், சாட்சி சொல்றதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க. எப்படி உனக்கு பிடிச்சிருக்கா? Come on, clap! சட்டத்தையும் நியாயத்தையும் உன் வாழ்க்கையில விளையாட்டா நினைச்சேல, இப்போ உன் வாழ்க்கையை விளையாட்ட முடிய போதுரா. Come on! Clap! Come on, everybody! Batman has won the game! Clap! Enjoy! Yo! Hey, it's a good game. <laughs> ஏய் ஏ மிஸ்டர், எழுந்திருங்க, கேம் முடிஞ்சு போச்சு. ஏ மிஸ்டர், Oh my God, it's a murder! Hey! Uh, uh. Hey, stop him! Stop him! Hey you! Stop, I say! Rascal!
Sir, இவர் criminal lawyer Janakiraman sir.
Major Viswanath.
Karthikeyan.
Good evening. Rascal விளையாட்டு போல கொலை பண்ணிருக்கான், எல்லாரும் ஏமாத்திட்டு பண்ணிருக்கான். அவன் முகம் என் கண்ணு முன்னால நிக்குது. நீங்க எப்போனாலும் என்ன கூப்பிடுங்க, நான் வந்து அடையாளம் காட்டுறேன். ரைட்?
ஓகே.